சரி, பிரியாணி தான் சாப்பிட்டான்னு பார்த்தா இந்த பக்கம் ஒருத்தர் அப்பதான் பாதாம் அல்வா வாங்கிட்டு வருவாரு. உடனே என்ன கேட்பான்? அந்த பாதாம் அல்வா கொஞ்சம் சாப்பிடலாமா? இதுதாங்க ராகு. இத்தினூண்டு நாக்குங்க. இந்த நாக்குக்கு கீழே போனா அது என்னங்க? கேது. அது அப்படியே மாறி போயிருது. ஆனா இந்த நாக்கை கட்டுப்படுத்த முடியுதுங்களா நம்மளால? முடியுதுங்களா? அதுதாங்க ராகு. ராகு கட்டுப்படுத்தவே முடியாதுங்க. அதாங்க ஆசை. ஆசையை கட்டுப்படுத்த முடியாதுங்க. ஆசையை கட்டுப்படுத்தினா என்னவா மாறுவீங்க? முனிவர் சித்தரா மாறிடுவீங்க. அந்த சித்தர் தாங்க கேது. அந்த முனிவர் தாங்க கேது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆசையே அழிவுக்கு அறிகுறி தான். ஆமா, யாரும் இல்லைன்னா ஆசையே அழிவுக்கு அறிகுறி. ஆமா, ஆசைப்பட்டு சோறு சாப்பிட்டா தான் அழிவா கீழே கேதுவா போகும். உண்டா இல்லையா? இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணமே ராகு கேதுக்கள் தாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? மற்ற கிரகங்கள்லாம் விடுங்க, அது இயங்குறதுக்கு காரணமா வச்சுக்கோங்க. ஆனா முக்கியமா இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணம் ராகுவும் கேதுவும் தாங்க. இந்த உலகம் இயங்கணும்னா என்ன வேணுங்க? இந்த உலகத்துல ஒரு பொருள் இருக்கணும். அந்த பொருளை வந்து எடுக்கணும். அதை ஒருத்தன் வாங்குற அளவுக்கு இருக்கணும். அதை வாங்கி ஒருத்தன் ஒரு பக்கம் கடனால் ஏதோ ஒரு நாள் அழியணும். அதை அடுத்தவனுக்கு போகணும். இப்படியே சைக்கிளிங் நடந்துக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்கு காரணமே ராகுவும் கேதுவும் தாங்க. இதுக்கு காரணமே ராகு கேது தாங்க. ராகுனா 3ஆம் நம்பர் நான் சொல்றேங்க. நான் சொல்றது ராகுனா 3. எந்தெந்த இடத்துல எல்லாம் ராகு இருக்கோ அங்கெல்லாம் 3 3 3ங்கிற எண்கள் வந்துகிட்டே இருக்குங்க. அல்லது 3 பேர் பிறந்தவங்க 3 பேர் பிறந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. ராகு இருக்கும் இடம் 3 3ன்னு சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு காலத்துல நம்ம எப்படி பலன் சொல்ல வேண்டியிருக்கு தெரியுங்களா? 3 கரு உருவாயிருக்கலாம், கருத்தடை இருந்தா 2 தாங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் தெரியுங்களா? கருத்தடைங்கிற ஒரு சாதனம் வந்துருச்சு. அந்த காலத்துல கருத்தடை இல்லை. நம்ம சொல்றது கரெக்டா இருக்கும். 3 இருக்கலாம், 5 இருக்கலாம், 8 இருக்கலாம், 12 இருக்கலாம், 16 கூட இருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க. கருத்தடைன்னு ஒரு சாதனம் இருக்கு. அப்ப ராகுங்கிறது 3ங்கிற ஒரு எண்ணிக்கைக்கு உண்டாகிட்டே இருக்குங்க. உங்க லக்னம் லக்னாதிபதியோட ராகு இருந்ததுன்னா நீங்க 3 பேர் இருக்கலாம்னு அர்த்தம்ங்க. நீங்க 3 பேர் இருக்கலாம்னு அர்த்தங்க.